எவ்ரிவன், டுடே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் சாரில வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அது நியூவா வந்திருக்கிறது உங்களுக்கு வந்து வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிசைன்ஸா இருக்கட்டும், கலர்ஸா இருக்கட்டும், எல்லாமே புதுசு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லைட் கிரீன் கலர், இது எப்படி சொல்ல வெந்தய கலர்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல ஜரி பாத்தீங்கன்னா காப்பர் ஜரியில கொடுத்துருப்போம். டிசைன் பாத்தீங்கன்னா செம்ம அமேசிங்கா இருக்கும் பாருங்க உங்களுக்கு. இது கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா பிங்க் கொடுத்துருப்போம். எப்பயுமே இந்த கலருக்கு பிங்க் கொடுத்தா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த பிளவுஸுமே பிங்க் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலர். எல்லோ கலர் யாருக்கு தான் பிடிக்காது எல்லோ கலர். அதுக்கு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்குமே எல்லாமே காப்பர் ஜரியில நம்ம வீவிங் பண்ணிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட் பிப்டி மட்டும் தான். எயிட் பிப்டிக்கு ஒரு பட்டு சாரினா அது இதுதான். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கும். எயிட் பிப்டிக்கு பட்டு சாரிங்கிறதுனால இது நீங்க வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே கூட நீங்க வியர் பண்ணணும், எனக்கு கம்மி ரேட்ல வேணும் அப்படின்னா நீங்க இந்த சாரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலர் பாருங்க, ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. அது எப்படின்னா பிஸ்தா கிரீன்ல லைட் கிரீன் கலர். ஓகேங்களா? இதுலயும் பாருங்க காப்பர் அந்த டிசைன் தாங்க. எந்த சாரிக்குமே நாம போடுற அந்த விவிங் பண்ற டிசைன்ஸ் தான் எப்பயுமே அழகா இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு வந்து லைட் பிங்க் கலர். எனக்கு அடிக்கிற கலர் இது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு அடிக்கிற கலரே வேண்டாம், எனக்கு லைட் கலரா வேணுங்கிறீங்க இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே பாருங்க உங்களுக்கு பார்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா மேங்கோ டிசைன், அந்த பார்டரே பாத்தீங்கன்னா நல்லா ஹைலைட்டா தெரியும். ஓகேங்களா? இதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல வந்து பல்லு கொடுத்துருப்போம். பிளவுஸும் பிங்க் கலர்ல வந்துரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர்ல எந்த சாரிக்கு போட்டாலுமே லாவெண்டர் கலர் கண்டிப்பா ஃபாஸ்ட் மூவிங் தான். அதுலயுமே காப்பர் ஜரியில கொடுத்துருக்கோம். பிங்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். எயிட் எயிட் பிப்டிக்கு ஒரு பட்டு சாரி. ஓகேங்களா? இது எந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye.